விஜயகாந்த் அவர்களை ஆசி கூறுமாறு பணிவோடு அழைக்கிறேன்.
சாதனை செய்வதற்கு உடல் ஊனம், அதாவது சாதனை செய்வதற்கு ஊனம் ஒரு குறையில்லை என்பதை காட்டுறதுக்குத்தான் இந்த குழு இங்கே அரங்கேறி இருக்கு. அங்கேரியில் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நமது தமிழ் கலைஞர்கள் இன்னைக்கு ஐம்பது மணி நேரம் உலக சாதனை படைக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம் நிச்சயமாக அந்த சாதனை இவர்கள் வெற்றியடை செய்வார்கள். பொதுவாக தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க இரட்டை புலவர்கள் அப்படின்னு. முன்னொரு காலத்தில் இருந்தாங்க. அந்த இரட்டை புலவர்கள் எப்படின்னா, ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு கால் ஊனமாக இருப்பார். அப்போ கண்ணு தெரியாது அவருக்கு பாதம் தெரியலங்கிறக்கா கால் ஊனமானவரை தோலில் ஏற்றிக்கிட்டு தமிழ்நாடு பூரா பாட்டு பாடி இரட்டை புலவருங்கிற பட்டத்தை வாங்கினாங்க. ஏனென்றால் உடல் வந்து நம்மளுக்கு, அதாவது உடலில் இருக்கிற உறுப்புகள் ஒரு காரணம் முடியாது, மனது தான் முக்கியம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மங்கோலிய நாட்டு ஜெங்கிஸ்கான், நீங்கள் இங்கிலீஷ் படத்தை பார்த்து தயவுசெய்து தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அந்த ஜெங்கிஸ்கான்கிறவருக்கு வந்து ஒரு கால் கிடையாது. ஆனால் அவர் இந்தியா, ரஷ்யா, சீனா எல்லாத்தையுமே ஜெயிச்சிருக்கார் மங்கோலிய நாட்டு வீரர். எப்படி ஜெயிச்சார் ஒரு கால் இல்லாமன்னா, அவர் பல்லக்கில் தான் போவார். தன்னுடைய அறிவு திறமையை பயன்படுத்தி போரை எப்படி நடத்தணும்லாம் சொல்லி அந்த கால் ஒரு ஊனம்ங்கிறத இல்லாத அளவுக்கு இந்த இவ்வளவு பெரிய நாடுகளை பிடிச்சாரே ஜெங்கிஸ்கான், அவருடைய மனதைரியம் தான். ஆனால் இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க நம்மளை எல்லாம் ஒதுக்கிட்டாங்களே ஒதுக்கிட்டாங்களே, யாருமே ஒதுக்கலை. அப்படி பார்த்தால் எனக்கு சின்ன என்னுடைய இந்த இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்லேயே அதிகமாக உடல் ஊனமுற்றவர்கள் நிதி நான் ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் கொண்டாடி இருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இல்லை, இந்தியாவில் கூட எந்த கட்சியும் இல்லாமல் உடல் ஊனமுற்றவர் அணிங்கிறது நான் தான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த அணியை நான் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இவங்களை பார்த்து தைரியம். இப்போ என்னை பற்றி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு இங்கே பேசக்கூடாது இருந்தாலும் சொல்ல வேண்டியதற்காக சொல்கிறேன். என்னை எப்படியாவது ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்க்கணும்னு எந்தெந்த வகையிலெல்லாம் என்னை வளைச்சு போடுறாங்க. அதான் வளைச்சு போடுறதுல எந்தெந்த வகையெல்லாம் டைட் பண்ணால் அந்த விஜயகாந்த் அடிபணிச்சிருவான்னு பல வகையில் பொருளாதார ரீதியாக கூட இது பண்ணுறாங்க. ஆனால் நான் அதுக்கெல்லாம் பயப்படலை. ஏன் பயப்படலாம்? தைரியம். அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? ஏதோ இங்கே மேடையில் வீட்டிருக்கிறார்களே இந்த கலைஞரை பார்த்து தான் அந்த தைரியம் வந்தது. லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல்ல நான் பார்க்கும்பொழுது கூட அந்த தைரியம் அவங்களை பார்த்து தான் வந்தது. ஏன்? தனக்கு கண் இல்லை, தனக்கு கை இல்லை, தனக்கு கால் இல்லை, பேச முடியலங்கும் போது அவங்க இந்த உலகத்தை சுத்தி வராங்களே, அந்த தைரியம் எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு? கண்ணு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா நல்லா போய் அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணு தெரியாதவங்க தான் அடிபடாம இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் சாதிக்க முடியுங்கிற சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக அந்த தைரியம், அந்த மன தைரியம் தான் இன்னைக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப எப்பயுமே. அதனால தான் சொல்றேன், அவங்களால் வாழ முடியுங்கும் போது நம்ம ஏன் வாழக்கூடாது? வாழ முடியும். ஆகையினால் அந்த தைரியம் தான், அந்த தைரியத்துக்குத்தான் உங்க முன்னாடி நான் தலை வணங்குகிறேன்.
கோமகன் ராகப்பிரியா குழுவினருக்கும் உண்மையிலேயே நான் நிச்சயமாக தலை வணங்குகிறேன். உங்கள் தைரியத்துக்கு நிச்சயமாக கின்னஸ் சாதனை நிச்சயமாக கிடைக்கும் கிடைக்கும் என்று நான் எப்பயும் சொல்ற மாதிரி தெய்வத்தையும் மக்களையும் நான் நம்பியிருக்கிறேன். அதே தெய்வம் உங்களுக்கு நிச்சயமாக ஆசி கூறும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு வந்து இங்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறச் செய்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு ராது சார் அவர்கள் ஒரு பொன்னாடையும் நினைவு பரிசையும் வழங்குவார். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பெருவுதவியாக இருந்த ஸ்பான்சர்ஸ் அனைவரையும் இங்கு அழைக்கிறோம், அருகில் அழைக்கிறோம். அடுத்து திரு நல்லி குப்புசாமி குப்புசாமி செட்டி அவர்களுக்கு.